விழுப்புரம் அருகே உள்ள ஸ்ரீ பழனியாண்டவர் கோவலை இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டுமென கேட்டு அந்த பகுதி மக்கள் விழுப்புரம் அறநிலைத்துறை அலுவலகத்தில் மனு அளித்தனர் விழுப்புரம் மாவட்டம் சந்தை தோப்பு தெருவில் உள்ள ஸ்ரீ பழனியாண்டவர் கோவிலை அன்பழகன் மற்றும் சக்திவேல் பூசாரி ஆகியோர் கோவிலை ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாகவும் கடந்த ஐந்து ஆண்டுகளாக கோவில் பராமரிப்பு இல்லாமல் இருந்து வருவதாகவும் இந்த கோவிலில் வசூல் செய்யும் பணத்தினை கோவில் பூசாரியாக உள்ள சக்திவேல் மற்றும் அன்பழகன் ஆகியோர் அபகரித்து வருவதாகவும் பழனியாண்டவர் கோவில் வரும் உண்டியல் வருமானத்தையும் நகைகளையும் இவர்கள் இருவரின் சுயலாபத்திற்காக பயன்படுத்தி வருவதாகவும் எனவே இந்த பகுதி மக்கள் சார்பில் கோவிலை இவரிடமிருந்து மீட்டு இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்து கோவிலில் சுப நிகழ்ச்சிகள் திருவிழாக்கள் உண்டியல் வருமானங்கள் அனைத்தும் விழா குழுவினர் அனைவரும் ஒன்றிணைந்து நல்ல முறையில் நடத்தும் கோவிலை பொதுக்கோவிலாக அறிவிக்கும்படியும் அந்த பகுதி மக்கள் சார்பில் இன்று விழுப்புரம் இந்து சமய அறலைத்துறை அலுவலகத்தில் இந்து சமய அறநிலைத்துறை ஆணையிடம் மனுவாக அளித்தனர் கோவிலை நபர்களிடமிருந்து மீட்டு பொதுமக்களிடம் ஒப்படைக்குமாறும் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் இந்த கோவிலை தங்களது கட்டுப்பாட்டில் கொண்டு செல்ல வேண்டும் என்றும் கேட்டு மனு அளித்தனர் விழுப்புரம் செய்திகளுக்காக ஆர் வசந்தகுமார் வினோத்து நாங்க வந்து மரகணத்துல வரோம் எங்கள் ஊரில் வந்து ஸ்ரீ பாணியாண்டார் ஆலயம்னு சொல்லிட்டு ஒரு முருகர் கோயில் ஒன்று இருக்குது அந் அந்த அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தெட்டு வருட காலமாக அந்த கோயில் இருக்குது இதில் எம்ஏ சேகர் ஒரு கவுன்சிலர் ஒருத்தர் இருந்தார் அவர் வந்து எல்லா பொதுமக்களையும் ஒன்றிணைத்து அந்த கோயிலில் எல்லாம் சுபகணிஷன் நடத்தியிருந்தார் இப்போது கொரோனா காலங்களில் அவர் இறந்துட்டார் அதுக்கப்புறம் அந்த கோயில் வந்து பராமரிப்பு இல்லாமல் இருந்தது அது வந்து ஊர் பொதுமக்கள் எல்லாம் ஒன்றிணைத்து கும்பாபிஷேகம் நடத்தணும் அந்த கும்பாபிஷேகத்துக்கு சுமார் ஒரு ஐம்பது லட்சம் வசூலாச்சு இப்போது ஊர் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து கும்பகோஷம் பண்ணி முடித்து எல்லாம் வேலையும் பண்ணி முடிச்சின முன்னே சாமியார் ஆராய சத்திவேலம் அன்பழன் என்ற ஒருத்தர் ரெண்டு பேரும் சேர்ந்து கோயில் ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க கிட்டத்தட்ட ஒரு கிட்டவாட்டி ஒரு எண்பது தொண்ணூறு குடும்பம் இருக்குது அதில் வந்து ஒரு எட்நூறு ஆயிரம் பேர் இருக்காங்க இவங்க யாருமே அந்த கோயிலுக்கு வரது கிடையாது ஏன்னா ஊர் பொதுமக்களுக்கு சாந்த கோயிலுறதுனால எல்லாம் வந்து இருந்தாங்க ஃபர்ஸ்ட்டு இப்போ வந்து இவங்க ரெண்டு பேர் மட்டும் நிர்வாகம் பண்ணுறதுனால அந்த கோயிலுக்கு வரவங்களுக்கு மதிப்பு கிடையாது மரியாதை கிடையாது என்ன காரணம்னாக்கா வருமானம் தான் அந்த கோயிலுக்கு வந்து அதிக வருமானம் வருது அந்த வருமானத்தை ஊர் பொதுமக்கள் கேள்வி கேட்குறாங்க ரெண்டு பேருமே அந்த கேள்வி கேட்கும்போது அவங்க ரெண்டு பேருமே பதில் கூட மாட்டுறாங்க இதுமாதிரி கேள்வி கேட்குற மாதிரி கோயிலுக்கு வராதிங்க வாங்க சாமி ஒன்றுக்கு போங்க இந்த கேள்வி கேட்கறது இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது புக் அடித்து குழு ஓப்பன் பண்ணுறதுலாம் தேவை கிடையாது நாங்கள் வைக்கிறது தான் பூசாரி நாங்கள் வைக்கிறது தான் காசு நாங்கள் சொல்கிறதான் சட்டம் அப்படின்றாங்க அதேமாதிரி கல்யாணம் நடக்குது ஒரு கல்யாணத்துக்கு ரூபா காசு வாங்குறாங்க சாமியார் மூவாயிரூவாயும் அன்பழகர் ஒரு மூவாயிரம் பிரித்து எடுத்துக்கிறாங்க ரெண்டு பேருமே அது கணக்குக்கு வரல இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா குறஞ்ச வயசு சம்மந்தப்பட்ட ஆளு கூட கல்யாணம் நடக்குது கல்யாணம் வந்து பொதுவாக காலையில் நடக்கும் மதியானம் ரெண்டு மணிக்கு வராங்க தாலி படிக்க சொல்கிறாங்க ஐநூறுரூவா சாமியார்ட்ட கொடுக்குறாங்க சாமியார் தாலி படித்து கொடுக்குறாரு கல்யாணம் நடக்குது உடனே போயிடுறாங்க மூணு பேர் தான் வராங்க மொத்தத்திலே இது எந்த விதமான நியாயம் இதனால நாங்கள் என்ன சொல்கிறோம் ஊர் பொதுமக்கள் சார்பாக என்ன கோரிக்கை வைக்கிறோம்னாக்கா ஊர் இந்த பொது கோயிலாக்கி அரசு இல்லையோ பூருக்கு ஊர் மக்கள் கிட்டே கொடுங்க கோயில் எல்லாம் சேர்ந்து செய்யணும் அதுதான் எங்களோட கோரிக்கை அப்படி ஊர் பொதுமக்கள் கிட்ட கொடுக்க முடியாதுனாக்கா அருணத்துறை எடுத்து அரசாங்கம் நடத்திட்டோம் கோயிலை இதுதான் எங்களோட கோரிக்கை நாங்கள் மறக்கல்தோறோம் பழனியாண்டு ஆலயம் சார்பாக பேசியிருக்கோம் அவ்வளோதான் நடவடிக்கை எடுக்கணும்னா அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னாக்கா சாலை மறியல் தான் பண்ணணும் சார் நம்ம கோயில் இதில் சாலை மறியல் பண்ணணும் இருக்கணும் எங்கள் பேர் வினோத்